Hi friends, வணக்கம். Welcome back to TamilMithran. Vedalam படத்துல தல அஜித்துடைய நடிப்பு செம்மையா இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ரசிகர்கள் கிட்ட அதிக வரவேற்பு பெற்றது அனிருத்தோட இசை, அதையும் யாராலையும் மறுக்க முடியாது. அந்த படத்துல வந்த Aaluma Doluma அப்படிங்கிற பாடல் சின்ன வயசு குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரையுமே கவர்ந்திருந்தது. ஏன் நேற்றைக்கு நம்ம செய்தியில கூட பார்த்தோம், Aaluma Doluma பாடல் பாகிஸ்தானையே பட்டையை கிளப்பிட்டு இருக்கு அப்படின்னு. பாடல் வரிகள் புரியல அப்படின்னா கூட பாடலை கேட்டா அவ்வளவு சந்தோஷம் வருது அப்படின்னு பாகிஸ்தானை சேர்ந்த ஆர்ஜே அதில்கான் சொன்னதையும் நம்ம கேட்டோம். இந்த நிலையில விஜய் டிவியில வர மிகவும் பாப்புலரான நிகழ்ச்சியான அன்புடன் டிடி நிகழ்ச்சியில இசையமைப்பாளர் அனிருத் கலந்துகிட்டு இருக்காரு. அப்போ அஜித் சார் பற்றியும் பேசியிருக்காரு. அனிருத் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்போ வேதாளம் படப்பிடிப்பு நடந்துட்டு இருந்த சமயம் நானும் என்னோட உதவியாளர் வினயும் படப்பிடிப்புக்கு போயிருந்தோம். அந்த சமயத்துல அஜித் சார் அவர்கள் வந்ததுமே என்ன நலம் விசாரிச்சுட்டு பக்கத்துல இருந்த என்னோட உதவியாளரை பார்த்தாரு. நான் அவரை அஜித் சார் கிட்ட அறிமுகம் செஞ்சு வச்சேன். உடனே அஜித் சார் என்னோட உதவியாளர் கிட்ட, வணக்கம் வினய், என்னோட பேர் அஜித் குமார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கண்டிப்பா சாப்பிட்டு தான் போகணும்னு அன்பு கட்டளையும் இட்டாரு. முதல் சந்திப்பிலேயே அஜித் அப்படி நடந்துகிட்டது வினய ரொம்ப ஆச்சரியப்படுத்திருச்சு. அந்த நொடியில இருந்தே வினய் அஜித் சாரோட ரசிகராவே மாறிட்டாரு அப்படின்னு சொல்றாரு அனிருத். வினய் மட்டும் கிடையாதுங்க, இசையமைப்பாளர் அனிருத் கூட பல வருஷங்களுக்கு முன்னாடியே தல அஜித்துடைய தீவிரமான ரசிகர் தாங்க. அமர்க்களம் படத்திலேயே அஜித்துடைய தீவிர ரசிகரா மாறிட்டேன் அப்படின்னு அனிருத் இதுக்கு முன்னாடியே ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்காரு. விவேகம் ட்ரெய்லருக்காகவும் படத்துடைய ரிலீஸ்க்காகவும் மரண வெயிட்டிங்ல இருக்கிற தல ரசிகர்களுக்கு இந்த செய்தி மேலும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம TamilMithran சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.